லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். ரணவ் போய் ஜாக்லின்டே சௌந்தர்யாட்டே என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து கேட்குறான். அந்த இடத்துல தான் பல முடிச்சுகள் வந்து வெளியே வருது. முத்துக்குமரனோட மோத்திரம் வந்து கிழிஞ்சிருச்சு. முத்துக்குமரன் வந்து அப்படியே ரணவ் என்ன சொன்னானோ அதை வந்து நம்பிக்கிட்டு அவன் வந்து பேசிகிட்டு இருக்கான். அவன் வந்து எதையுமே முத்துக்குமரன் வந்து பார்க்காம ஒன் சைடாக போய் நின்றுக்கிட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான், ரணவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருக்கான். கேவலமாக இருக்குது முத்துக்குமரன். இது அவன் சொல்லிட்டான் அப்படிங்கிறதுக்காக இங்கே முத்துக்குமரன் செம்புகள்லாம் வந்து ரயானை போட்டு அடியடியும் அடிச்சிருக்கான். இப்போ ஜெஃப்ரி வந்து ஒரு உண்மையை போட்டு உடச்சிட்டான் அதே இடத்துல. அதாவது இந்த ரணவ் அப்படி என்ன சொன்னான் அப்படின்னா, ரயானு தான் வந்து தன்னை வந்து அந்த பெட்டுக்குள்ளே தள்ளி விட்டதா ஃபஸ்ட்டு குற்றச்சாட்டு வந்து சொல்ல. அந்த நான் வந்து வெளியே நான் ஜெஃப்ரியை பிடிச்சிக்கிட்டு இருந்தேன், பின்னாடி வந்த ரயானு தான் வந்து பெட்டில் அந்த ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வந்து தூக்கி அப்படியே பெட்டில் போட்டோம் ரயான் அப்படின்னு சொல்லி இந்த முத்துக்குமரன் செம்புகள் எல்லாம் பரப்பியிருந்தாங்க. ஆனால் இப்போ ஜெஃப்ரி என்ன உண்மையை வந்து உடச்சிருக்கான் அப்படின்னா, நான் தான் என்ன பண்ணேன், அவன் வந்து என்னை கழுத்தை பிடிச்சி வந்து ரொம்ப வந்து இறுக்கிட்டான், என்னால் வந்து அதுக்கு மேலே தாங்கவே முடியல. நான் இப்போ சத்யாட்ட சொன்னேன், சத்யா அவனை வந்து ரொம்ப கழுத்தை பிடிச்சி அமுக்குறாண்டான்னு சொல்லி சத்யாட்ட சொன்னேன், இவனை வந்து விடவே இல்லை, அதனால நான் தான் வந்து அவனை பெட்டுக்குள்ளே வந்து தள்ளி விட்டேன். ஏன்னா வந்து இந்த அந்த இது அந்த போட்டோ கூட இருக்குது, நான் வேணால் அதை வந்து எடுத்து அடுத்த வீடியோவில் வேணால் போடுறேன். அதில் என்னென்னா ரயான் சும்மா தான் அந்த இடத்துல நிற்கிறான், சும்மா இப்படி தான் பண்ணிருக்கான், தள்ளி விட்டது வந்து ஜெஃப்ரி அப்படிங்கிற ஜெஃப்ரி சொல்கிறான்னா, உடனே அதை கேட்டுட்டு இந்த ரணவ் அப்படிங்கிற கூமுட்டை என்ன சொல்லுது அப்படின்னா, அப்போ நீ தள்ளி விடலையா ரயானா, நீ தள்ளி விட்ட அப்படின்னு சொல்லி தான் எல்லாத்துலேயும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அதை அங்கனே வந்து ஒத்துக்குது. அப்போ ஜெஃப்ரி சொல்கிறான், நான் அதை வந்து யார்கிட்டையுமே சொல்ல, இப்போ தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நீ வந்து வெளியே இருக்கும் போதே என் கழுத்தை நெரிச்ச. இவன் என்ன சொல்கிறான், ரணவ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி ரயான் என் கழுத்தை நெரிச்சான் பெட்டுக்குள்ளே இருக்கும்போது, அந்த தொட்டிக்குள்ளே இருக்கும்போது, அதனால தான் நான் ஜெஃப்ரி உன் கழுத்தை நெரிச்சேன் அப்படின்னு சொல்லி அவன் பிளேட்டை அப்படியே மாற்ற பார்த்தான். இந்த ரணவ் அப்படிங்கிற அந்த ரணவ், ஏன்னா ரணவ் ரயான் அது பேர் குழப்பம். இந்த ரணவ் அப்படிங்கிற கேடுகட்டவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் வந்து வெளியே இருந்தே ஜெஃப்ரி கழுத்தை பிடிச்சி அமுத்திட்டு அவன் என்ன சொல்கிறான், இந்த மாதிரி ரயானை வந்து என் கழுத்தை பிடிச்சி பெட்டுக்குள்ளே கழுத்தை பிடிச்சி அழுத்தம் தான் நான் வந்து ஜெஃப்ரி கழுத்தை பிடிச்சி அமுத்தினேன் அப்படின்னு சொல்லி பச்சையாக பொய் சொல்கிறான் மக்களே. அது அப்படியே அப்பட்டமாக வெளியே வந்துருச்சு. ஃபுல்லாக தப்பு பண்ணது ஃபுல்லாக யார் அப்படின்னா அந்த ரணவ் அப்படிங்கிற கேடு ஓட்டம் தான். இது ரயான் மேலே தப்பே இல்லை, ரயானுக்கு நம்ம செம்பு அடிக்கணும் அப்படின்னு இல்லை. ரயான் மேலே என்ன தப்பு இருக்குது அப்படின்னா, இவன் வந்து அதை முடித்ததுக்கப்புறம் வான்ட்டு அடிக்க போனது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு தப்பான செயல். அதை நம்ம வந்து கண்டிக்கிறோம், அதை வந்து எச்சரிக்கிறோம், அது ரயான் மேலே இருக்க தப்பு. ஆனால் மற்றபடி அவன் எவ்வளோ தப்பு செஞ்சுருக்கான் பாருங்கள் இந்த ரணவ் அப்படிங்கிற கேடு கெட்டவன். அதெல்லாம் வந்து பேசாமல் சும்மா செம்படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்துடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.